வணக்கம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இதில் பார்க்குறோம் தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார் திருநாவுக்கரசர் இந்த கேள்வி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ஜூனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகியவற்றில் கேட்டிருக்காங்க இதுவரை டிஎன்பிசியால் நடத்தப்பட்ட அனைத்து பொது தமிழ் கேள்விகளும் பாடத்திட்ட அடிப்படையில் தலைப்பு வாரியாக கோனார் தமிழ் உரையினால் தொகுக்கப்பட்டிருக்கு இதுபோன்று திரும்ப திரும்ப கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்க மற்றும் எவ்வாறு டிஎன்பிசி தேர்வில் கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை அறிகிறதுக்கு இந்த புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த அனைத்து எக்ஸாமும் டிஎன்பிசி பாடத்திட்ட அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாக இந்த புக்கு இந்த புக்கு வேணுங்கிறவங்க இந்த திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி நம்பர் அல்லது வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ரெஃபர் கோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க மேலும் டீடைல்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது நன்றி